விஜயகாந்த் உடன் பணியாற்றியது குறித்தும் அவர் உயிரை பணயம் வைத்து படத்தில் நடித்த ஃபைட் குறித்தும் பிரபல ஸ்டண்ட்மேன் அழகு சில தகவல்களை தெரிவித்துள்ளார். வாங்க பார்க்கலாம். விஜயகாந்த் எல்லாம் பேசி பேசி கத்திக்கிட்டு வந்தாங்க. அவரு இங்க வந்துதான் எல்லாம் கத்திக்கிட்டாரு. அவரு படங்கள நிறைய பண்ணிருக்கேன். ஃபைட்ல நான் எல்லாம் கூட முடியாது. சுவத்துல ஒரு காலை வச்சி திரும்பி அடிப்பாரு. எப்படித்தான் பண்றாருன்னு தெரியல. அவரு திரும்பி அடிச்சு நிப்பாரு. என் பொண்ணு ஸ்காட்லாந்துல இருக்காங்க, அப்போ பார்க்கறதுக்கு போறேன். லண்டன் போகும்போது பஸ்ல போறேன். அங்கே ஃப்ரண்டுல ஏறுறோம். அப்போ பேக்ல இருந்து ஒரு குரல். அழகு சார், செந்தூரப்பூவேல விஜயகாந்த் சார் டிரெயின் ஃபைட் என்ன ஃபைட் னு பாராட்டுறாரு. எனக்கு ஒரே ஆச்சரியம். சார், நான் லண்டன் காரன் இல்ல, நான் சவுத் சைடு தான். இங்கே வந்து 35 வருஷம் ஆச்சுன்னு சொன்னேன். இந்த பேரு இறைவனால வந்தது. அவரால எனக்கு பேரு. சார் இறந்ததும் டிரெயின் ஃபைட்டை அஞ்சாறு பேரு கட் பண்ணி அனுப்புனாங்க. வாரி வாரி வழங்கும் வள்ளல். செந்தூரப்பூவே படத்துல அவரும் நானும் இறக்க வேண்டியது. படுத்துக்கிட்டு மிதிப்பாரு. நான் பின்னால போகணும். 3 கேமராவை வச்சு எடுத்தாங்க. அது ரிஸ்கான இடம். டிரெயின் போய்கிட்டே இருக்கு. 26 கூட்ஸ் இருக்கு. ரன்னிங் டிரெயின். சுத்தி முள். கீழே விழுந்தா கல். வேண்டாம் ராஜான்னாரு. நான் இத்தனை கேமரா இருக்கு, நாம பண்றோம்னு நினைச்சேன். அதே மாதிரி பண்ணினேன். அப்போ பேக்ல போய் விழும்போது ஸ்லிப்பாகி சுதாரிச்சி அடுத்த பெட்டுல விழுந்துட்டேன். அப்போ விஜயகாந்த் சார், அழகு சார் நு எனக்கு ஏதோ ஒன்னோ ஆகிடுச்சுன்னு பயந்து அப்படியே கண் சிவக்க பார்த்தார். அதே மாதிரி அவ்வளவு இரக்கப்படுவாரு. தன்னை மாதிரியே அடுத்தவரையும் நினைக்கக்கூடிய பண்பாளர். அவரும் ஒகேனக்கல்ல ஃபைட் பண்ணும்போது பாறையில சறுக்கி கை இறங்கிடுச்சு. ஒருத்தரும் வேணாம்னு அவரே அப்படியே தூக்கி வச்சாரு. என்ன துணிச்சல்! அவரு சுதாரிக்கலன்னா கீழே 50 அடி பள்ளம். Water falls. Master சொல்றாரு, ராஜா நீங்க வேணாம், டூ போடுவோம். ஏன்? ரொம்ப ரிஸ்க். ரன்னிங் திரைன்னு சொன்னாரு. ஏன் அவங்களுக்கு ரிஸ்க் இல்லையா ன்னு கேட்டாரு விஜயகாந்த்.